Assalamu alaikum and hi friends, welcome to M P M samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான sweet ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டில் நம்ம உளுந்தம்பருப்பு சிறுபருப்புலாம் வச்சு ரொம்ப ஈஸியாகவே செஞ்சுருக்கோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறாங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி இந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடுறேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதோட நம்ம வந்து நெக்ஸ்ட்டு சிறுபருப்பு ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சிறுபருப்பு வந்து ஆட் பண்ணணும். இது ஒரு கா கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அஞ்சு டு ஏழு நிமிஷம் வரைக்கும் இது வறுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு இது நம்ம பொடி பண்ண போகிறோம். அதே ஸ்டவ்வில் இன்னொரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை போட்டுட்டு அதோட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிடுறேன். ஒன் டைம் மட்டும் இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சிடலாம். ஸ்வீட் நல்லா வாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏலக்காய் மட்டும் இதோட சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உளுந்தம் பருப்பு வறுத்தோம்ல, அதே பாத்திரத்துக்கே இதை மாற்றிக்கிடுறேன். இது ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் நம்மளுக்கு உளுந்தம்பருப்புலாம் நல்லா ஆறி வந்துட்டு இதை நம்ம ஒரு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம நல்லா வறுத்துருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே நமக்கு நல்லா பவுட்ரு ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த சர்க்கரை தண்ணியோடு நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்தது சேர்க்க போகிறோம். இப்போ அடுப்பு வந்து ஆன்லைனில் ஆஃபில் தான் இருக்குது. ஆஃபில் இருக்கும்போது நம்ம ஃபுல்லாகவே தட்டி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அடுப்பில் ஆனில் இருக்கும்போது நம்ம பண்ணோம் அப்படின்னா கட்டிகள் விழுந்துடும். அதனால் அதுக்கு முன்னாடியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிடுறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுறேன். இப்போ இதோட வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பால் சூடாக இருக்கக்கூடாது, ஆறி தான் இருக்கணும். அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் நான் இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிடுறேன். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிடுறேன். நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ண பண்ண நமக்கு நல்லா இறுகி கட்டியாக ஆகும்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியாக இருக்குல்ல. இதில் வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் யூஸ் பண்ணிக்கிடுறேன். நீங்கள் பட்டருக்கு பதிலாக நெய்யே சேர்த்துக்கலாம். இப்போ சே நல்லா மிக்ஸ் பண்ண பண்ண பட்டர் நல்லா மெ மெல்ட் ஆகிட்டு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வர ஆரம்பிச்சிரும். மாவு வந்து கீழே ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி கரண்டி வச்சு பண்ணும்போது ஃபுல்லாக நமக்கு ஓரங்களை எடுத்து விட வசதியாக இருக்காது அப்படிங்கிறனால நான் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு ஓரங்கள் ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுறேன். இப்போ அந்த பட்டர் வந்து நல்லாவே மெல்ட் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அடியில் வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் வருது. இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இதே மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுக்கிடுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு இப்போ நான் இது ஒரு சின்ன குழிக்கரண்டியை வச்சு நான் ஷேப் பண்ணிக்கிடுறேன். உங்களுக்கு விருப்பமான இதில் வந்து ஷேப் பண்ணிக்கோங்க. உருண்டை பிடிச்சாலும் சரி, இல்லைனா ஒரு பிளேட்டில் தட்டி நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்தாலும் சரி, நான் வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டியில் வந்து நல்லா அமுத்தி விட்டுட்டு இதை ஒரு பிளேட்க்கு வந்து தட்டிக்கிடுறேன். இப்போ பிளேட்டில் தட்டினோன்னே பாருங்கள், ஒரு அழகான ஷேப்பில் வந்து வந்திருக்கு. இதே மாதிரி மற்ற எல்லாத்தையுமே நான் செஞ்சு தட்டிக்கிடுறேன். குழிக்கரண்டி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் டைம் பட்டர் இல்லைன்னா நெய் ஏதாச்சும் வந்து தடவி விட்டுக்கோங்க. அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக வரும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்தாச்சு. இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை வந்து நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், பிள்ளைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ரிசல்ட்டை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.